உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்துள்ள இந்திய மக்களவைத் தேர்தல் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் இந்திய கூட்டணிக்கும் இடையிலான போட்டியாக கருதப்படுகின்றது. மக்களவை தொகுதிகளுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஜூன் முதலாம் தேதி வரை நடைபெற்றது. ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் ஆட்சியை பிடிக்க இருநூற்றி எழுபத்தி இரண்டு இடங்கள் தேவை. இந்நிலையில் பலத்த எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் இந்திய மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி இன்று காலை சரியாக எட்டு மணிக்கு ஆரம்பமாகியுள்ளது. தேசிய ஜனநாயக கூட்டணி இருநூற்றி ஒரு இடங்களிலும், இந்தியா கூட்டணி நூற்றி பதினான்கு இடங்களிலும், மற்றவை ஒன்பது இடங்களிலும் முன்னிலையில் உள்ளது. வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட நரேந்திர மோடி முன்னிலையில் உள்ளார். இந்த தேர்தலில் பெரும்பான்மையை பாஜக கூட்டணி பெறும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக அறுதி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிப்பார் என்றும் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.